ஜலம் மீனம், கணம் மீனம், தலைக்கணம். எங்க கணம் வேற தலைக்கணம் வேற, நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னொரு கணமும் இருக்குது, 7.5 சனி கணம். அப்ப 3 கணம் சொல்லியிருக்கிறேன். 3 கணத்துக்கும் 3 பிரிவான பொருள் உண்டு. விளக்க வேணும்னு கேட்டுருங்க, விளக்கம்னு கேட்டுருங்க. 24x7 24 ஹவர்ஸும் உங்களுக்காக தான். என் கண்மணியாகிய நேயர் பெருமக்களுக்கு தான், நேயர் பெருமக்களுக்கு தான். எப்போ வேணாலும் கேட்கலாம். அப்போ 7.5 சனி என்ன செய்யும்? 7.5 சனி ஒன்றும் செய்யாது. சந்திர திசையில ராகு புத்தி கவனம், ராகு திசையில சந்திர புத்தி கவனம், சந்திர திசையில கேது புத்தி கவனம், கேது திசையில சந்திர புத்தி கவனம். மிக மிக கவனம் சந்திர திசையில சனி புத்தி, சனி திசையில சந்திர புத்தி. இந்த பாயிண்ட் தான் 7.5க்கு பயப்பட வேண்டியவங்க, பஞ்சபூதத்துக்கு அஞ்சக்கூடியவர்கள், பஞ்சமா பாதகத்துக்கு அஞ்சணும். பஞ்சமா பாதகம்னா பஞ்சபூதம் தான் பஞ்சமா பாதகம். எல்லாத்துக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு இல்லையா? அந்த சக்தியை மறக்க கூடாது. அதை இறைவனா நம்ம நினைக்கிறோம், அதைத்தான் நம்ம இறைவனா நினைச்சிருக்கிறோம். அப்படி நினைச்சு கொண்டு பிரார்த்தனையை பண்ணுங்கள், அப்படி நினைத்து கொண்டு இறைவனை வழிபாடு செய்யுங்கள், அப்படி நினைத்து கொண்டு கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். தயவு செய்து ஜென்மத்துல இருக்கிற அத்தனை நேயர்களும் கூட்டு பிரார்த்தனை கொஞ்சம் கலந்துக்க. அந்த கூட்டு பிரார்த்தனையும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு கூட்டு பிரார்த்தனை மிக அற்புதமா இருக்கும். எப்ப அந்த புரட்டாசி மார்கழியில பாத்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குவாங்க, 3 மணி நேரம் தூங்குவாங்க. அப்படிப்பட்ட தன்மை உள்ளதுங்க மீனம். வெளிநாடு, வெளி உலகம், வெளி வாழ்க்கை. உள்ளூர்ல பெரிய அரண்மனை கட்டிருப்பீங்க, ஆனா வெளியூர்ல போய் ஒரு வாடகை வீட்டுல ஒரு குடிசையில இருப்பீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? Due to abroad country to eligibility. அப்ப ஜென்மச்சனி ரொம்ப கவனமா இருங்க. நான் ஏற்கனவே பல முறை பல யூடியூப் சேனலுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், இந்த சனி பயிற்சி கொஞ்சம் வித்தியாசமான சனி பயிற்சி. எப்படி வித்தியாசமான சனி பயிற்சி? அந்த குருநாதர் சனீஸ்வரர் வரக்கூடிய வீட்டுல 4 கிரகம் இருக்கின்றது. 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, அது 28/3, 29/3, 30/3, 31/3. அந்த மார்ச் 31 வரை பி கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய, டெலிவரியா இருக்கக்கூடிய தாய்மார்கள், சுகப்பிரசவத்துக்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் மிக கவனமாக டெலிவரியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஏன்னா அந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப 7ஆம் இடமும் சரி இருக்காது, 2ஆம் இடம் இருந்தா 12ஆம் இடத்துக்கு பாவி, 12ஆம் இடம் இருந்தா 12ஆம் இடம் இருந்தா 2ஆம் இடத்துக்கு பாவி. அப்ப இப்படிலாம் இருக்கும் பொழுது கவனமாக அந்த ஒரு 3 நாளைக்கு மட்டும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இது யாரும் சொல்லியிருப்பாங்களோ சொல்லலே தெரியல, சந்தேகம்னா கேட்டுக்கோங்க, எது எதுல கவனம் இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்துகிட்டா ஜென்மச்சனி உங்களை பாதிக்காது. ஜென்மச்சனி உங்களை பாதிக்காது. ஏன்னா விரயத்துல கஷ்டத்தை திருமணத்தை கொடுத்துருங்க. கீர்த்தனாவுக்கு திருமணம், மாலாவுக்கு திருமணம், கீர்த்தனாவுக்கு திருமணம், கீர்த்தி புகழ் மாலாவுக்கு திருமணம், மகாலட்சுமிக்கு திருமணம். பாத்தீங்களா? ஏன்னா நீங்க மீனத்துல இருக்கவங்க எல்லாமே நீங்க குரு சம்பந்தப்பட்ட பேர் வச்சிருப்பீங்க, குரு பகவதியா இருப்பீங்க, பகவதி குருவா இருப்பீங்க, தனலட்சுமியா இருப்பீங்க, குரு சந்திரனா இருப்பீங்க, குரு மங்களமா இருப்பீங்க. இப்படிலாம் இருக்கும் பொழுது மீன ராசிக்கு 7.5 இல்லை என்ன ஒண்ணும் வர்றது பயப்பட வேண்டாம். வன்னி இலை, வன்னி இலையில மாலையா கட்டி ஒரு 10 இலை ஒரு 8 இலை பாதத்துல போடுங்க. விநாயகருக்கு போடுங்க வன்னி இலையை கட்டி, வெத்தலையை கட்டி போடுங்க விநாயகருக்கு, சனீஸ்வரருக்கு வன்னி இலையை போடுங்க, சனீஸ்வரருக்கு கரும்பு வலை மலை சாத்துங்க. கோயம்பேட்டுல நிறைய கிடைக்குது, ஸ்ரீரங்கத்துல கிடைக்குது, கோயம்புத்தூர்ல கிடைக்குது, எல்லா மார்க்கெட்லயும் பூ மார்க்கெட்லயும் கிடைக்குது. அப்படிப்பட்ட மீனத்திற்கு நிச்சயமாக ஒரு மகத்தான வாழ்வு உண்டு எதிர்காலத்தில் என்று நம்பி வாழுங்கள், உற்சாகமாக இருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை சனீஸ்வரன் என்ன செய்யறாரு, ஏழ்ரைன்னா என்ன பண்றாரு, போக்குவரத்துல கவனமா இருங்க, குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க, நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க, காதல்ல தோல்வியை விரக்தி அடைஞ்சிடாதீங்க, பணத்துல முக்கியமா கவனமா இருங்க, கொடுக்கல் வாங்கல் உயிரை வேணாலும் எடுத்துக்க, கொடுக்கல் வாங்கல் உயிரை வேணாலும் எடுத்துக்கோங்க, கொடுக்கல் வாங்கல் மட்டும் கற்றாதீங்க. அப்படியெல்லாம் இருந்தா இந்த ஏழரையில பாதிப்பு வராது. கூட்டு பிரார்த்தனை மிக முக்கியம் என்று கூறி கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் நன்றாக இருக்கும் இந்த அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் நிச்சயமாக அவருடைய திருவணங்கி அவருடைய திருவடியை வணங்கி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.